This video sponsored by BuyMote E-Shopping mobile app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும். சர்ஃப், சோப், ஆயில், பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு பேஜ் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். என்னென்ன பிராண்டில் வேணுமோ அந்த பிராண்ட் எல்லாமே அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம்
ரொம்ப ஸ்வீட்டான தேங்காய் பால் பாயசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, தேங்காய் பால், தேவையான அளவு சீனி, தேவையான அளவு உப்பு, சேமியா, கொஞ்சமாக ஜவ்வரிசி. அப்புறம் நமக்கு வீட்டில் என்னென்ன நட்ஸு அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நட்ஸு, முந்திரி, ஏலக்காய், கிஸ்மிஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் வந்துட்டு குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு நம்ம சேமியாவை லைட்டாக ஒரு பொன்னிறம் வர மாதிரி நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியும் அதே மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே அது வெந்து வந்துடும். இப்போ நம்ம ரைஸ் குக்கரில் தான் எடுத்திருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நாம் ஜவ்வரிசி மூடி வச்சிடலாம். வச்சிட்டோன்னா பாருங்கள், நல்லா ஓரளவு கொதிச்சு வந்துருச்சு. அந்த ஜவ்வரிசி நம்ம வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒயிட் கலர் அந்த நிறமே மாறிடும். ஒயிட்டாக இல்லாமல் ஃபுல்லாக அந்த நம்ம தண்ணி கலரில் இருக்கும். அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லாட்டி வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. நமக்கு நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நாம் நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சுருவோம். அது வெந்து வரும்போது ரொம்ப கொல கொலன்னு வந்துடும். ஸோ நீங்கள் தண்ணி ஏற்ற மாதிரி நீங்கள் அதுக்கு வச்சுக்கணும். அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அது கெட்டியாக ஆரம்பிக்குது. ஒரு சிலவங்க வந்து நல்லா லிக்விடாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க. இலையில பாயசம் ஊற்றி அப்பளம் போட்டு சாப்பிடணும். ஒரு சிலவங்க ஸ்பூன் வச்சு நம்ம சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தேங்காய், முழு தேங்காய் எடுத்திருக்கோம். அதை வந்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு வடிகட்டி வச்சு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு டைம் நம்ம பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அந்த பாலையும், நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம அந்த பாலையும் நம்ம எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். வேணும்னா நமக்கு இடையில கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தேங்காய் பால் கம்மியாக இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது பாயாசம் அப்படின்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், அந்த ஏலக்காய் அடித்து வச்சதை நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட தேங்காய் பாலையும் நாம் ஊற்றிக்கலாம். ஊற்றினோன்னா அதோட நிறமே மாறிடுச்சு. இப்போ முந்திரி கிஸ்மிஸில் தனியாக நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலவங்க வெல்லம் வேணும்னா கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி சீனியில் தான் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோன்னா நமக்கு பாயாசம் அழகாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நாங்கள் திக்னஸில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா லிக்விடாக வேணும்னா நீங்கள் நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
இதில் லைட்டாக நம்ம சால்ட் ஆட் பண்ணோன்னா ரொம்ப இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அடிக்கடி தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்கள்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் சம்மந்தமான இதய நோயெல்லாம் வந்து வர்றதை தடுக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி செரிமானத்துக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல அட்டாக் பண்ணாமல் தடுக்குது, நம்ம உடம்ப பாதுகாக்குது அப்படிங்கிறாங்க. தேங்காய் பால் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஸோ நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. தேங்காய் பாலில் இவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி தேங்காய் பால் வச்சு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை இந்த மாதிரி பாயாசம் நம்ம ஏதாவது ரெசிபி செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.